19 அடியை நெருங்கும் செம்பரம்பாக்கம் ஏரி நீர்வரத்து அதிகரிப்பால் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்வு. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரமாக உள்ள செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்தானது தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதனால் செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இன்று காலை நேர நிலவரப்படி மொத்த நீர்மட்ட உயரம் 24 அடியில் 18.28 அடி உயரமும், நீர்வரத்து 650 கன அடியும், மொத்த கொள்ளளவு 3645 மில்லியன் கன அடியில் 2198 மில்லியன் கன அடி உள்ளது. 133 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர் மழையால் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரிப்பதால் செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டம் 19 அடியை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மழைநீர் மற்றும் பூண்டி ஏரியிலிருந்து ஒரு சேர தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் தொடர்ந்து ஏரியின் நீர்மட்டத்தை கண்காணித்து வருகின்றனர்.